வணக்கம். எதுக்காக நான் அந்த வீடியோ வெளியிடுறேன் அப்படின்னு சொன்னால், நேற்று நைட்டு நான் வந்து ஃபேஸ்புக்கில் என்னுடைய வீடியோ ரவுடி கும்பல்லாம் சேர்ந்து இடித்து தரமட்டம் ஆக்கிட்டாங்க. அது வீடியோவும் ஃபோட்டோஸும் நான் போட்டிருந்தேன். அப்போ நிறைய பேர் கமெண்ட்ஸில் என்ன விஷயம்னா என்ன விஷயம்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்டிருந்தாங்க. ஃபோனில் கேட்டிருந்தாங்க, நண்பர் மூலம் கேட்டிருந்தாங்க. தொடர்ந்து இப்படி ஃபோன் எனக்கு வந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ நமக்கு பரவாயில்ல, இவ்வளோ நம்ம ஒரு அனுதாபத்தினால இதை தண்ணியில் வழக்கம் அழிக்கணுங்கிற முறையில தான் அந்த வீடியோ நான் வெளியிடுறேன். என் உண்மையை சொல்லி ஆகணும், என் சைடில் உள்ள உண்மை. அந்த வீட்டில் வந்து எனக்கு என் சொத்து வந்து மூணு தலைமுறையாக அந்த வீட்டில் தான் இருந்து வரேன். மூணு தலைமுறையாக எங்கள் தாத்தன் பாட்டாளர் இருந்து எங்கள் அப்பாய்க்கு வந்து எங்கள் அப்பா பங்கு வைக்கப்பட்டு இந்த வீடு வந்து போட்டு நாற்பத்தேழு வருஷம் ஆச்சு. நான் இதே வீட்டில் தான் இன்னைக்கு வரையும் இருந்துட்டு வரேன். ஆனால் இந்த வீடு எப்படி வேற ஆளுக்கு கை மாறிச்சுங்கிற தகவலை நான் உங்களுக்கு சொல்ல இந்த வீடியோ போட்டிருக்கேன். என்னுடைய நண்பர் ஒருவர் தனியார் கல்லூரி நடத்தி வந்தார். அவர் ரொம்ப நெருங்கிய நண்பர். அவர் கல்லூரி வளர்ச்சிக்காண்டி ஒரு தனி நபர், ஒரு ஒரு கல்லூரி பேராசிரியர். அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் பணம் வாங்குறாரு. அது பதிமூணு லட்ச ரூபா வச்சுருக்கலாம். அது எப்படி வாங்குறாருங்கிற ரெண்டாவது விஷயம். பதிமூணு லட்ச ரூபா வாங்குறாரு. நான் அந்த பணத்துக்காண்டி சரி ஒரு அவருக்கு ஒரு அத்தாட்சி வேணும்னு கேட்குறாரு. அப்போ நாங்கள் அடமான கடத்துக்கு என்னுடைய டாக்குமெண்ட்டை சரி நம்ம நண்பர் வந்து சரி நம்ம பையனுக்கு நல்ல வாழ்வு கொடுக்குறாரு அப்படின்னு எங்கள் அம்மாவும் நானும் சம்மதிச்சு அந்த பதிமூணு லட்ச ரூபாய்க்கு வேண்டி அடமான பத்திரத்தை நாங்கள் சம்மதிக்கிறோம். சரி அப்படின்னு அடமான பத்திரத்துக்காண்டி டிராஃப்ட்லாம் போட்டு எங்கிட்ட தராங்க. நாங்கள்லாம் படித்து பார்க்குறோம். படித்து பார்த்துட்டு சரி பத்திர ஆஃபீஸுக்கு போகும்போது அது கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுத்துருவோம். சரி நம்ம ஏற்கனவே டிராஃப்ட்லாம் தந்திருக்கா அப்படின்னு பார்த்து கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுத்துருவோம். அங்கே போகும்போது தான் தெரிஞ்சுது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இவங்க கல் வந்து வட்டி கொடுத்தாங்க. வட்டி கொடுக்க முடியாத காரணத்தில் அவர் எங்கள் வீட்டுக்கு தேடி வர்றாரு. இப்படி எனக்கு டாக்குமெண்ட் நீங்கள் முடிச்சு வந்திருக்கீங்க, எனக்கு வட்டி வரல அப்படி இப்படின்னு சொன்னார். அப்போ இல்லை சார், அது நம்ம கரெக்டாக தந்துருக்காங்க, ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது தருவாங்க அப்படின்னு சொன்ன குறையும் அவர் நீ வந்து கிரைய பத்திரமாக நான் வந்து எழுதி வாங்கியிருக்கேன், அதை மட்டும் ஞாபகம் வச்சிருக்கேன்னு சொல்லி என்னை மிரட்டிட்டு போனார். அதில் வந்து நான் மன கஷ்டப்பட்டு ஐயா இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி இருந்து வந்தேன். அதுவும் பிறகு அந்த பணத்தை பதிமூணு லட்ச ரூபா நாங்கள் இந்த பாருக்கு பேங்கு பேங்கு செல்லா மூலம் அவங்க அக்கௌண்ட்லேயே அவங்க உற்றார் உறவினர் அவங்க அவருக்கு பேரில் நான் தொடர்ந்து செலுத்தி வந்து அந்த பதிமூணு லட்ச ரூபா கொடுத்து முடிச்சிட்டோம். அதே நான் நானும் என் நண்பர் அவரை தந்தார், அப்படி கொடுத்து முடிச்சிட்டோம். அவர் என்ன எழுதி தந்திருக்காரு கைப்பட, அவர் லெட்டர் லெட்டர் இருக்குது, அவர் தந்த கைப்பட எழுதி தந்த இருக்குது. அப்படிலாம் கொடுத்து முடிச்சிருந்த வரைக்கும் என்னை தொடர்ந்து மிரட்டி மிரட்டி கந்தி ஊட்டி கும்பல் மாதிரி என்னை மிரட்டி டார்ச்சர் பண்ணார். கடைசியில் என்ன பண்ணாருன்னா, நாங்கள் அவங்க காலில் வரைக்குமே விழுந்தோம். சார் இந்த டாக்குமெண்ட் எனக்கு பூர்வீக சொத்து, நான் நான் பைசா வாங்கலை, இன்னொரு ஆள் தந்தேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லி அவங்க காலில் வரைக்கும் வீட்டில் போய் விழுந்தோம். அது எங்கிட்ட பேசவே கூடாது, எங்கள் வீட்டுக்கார கூடாதுன்னு சொல்லி நண்பர்கள் மூலம் பேசின வரைக்கும் எதுவுமே அவர் உபயோகம் பண்ணலை. அப்படி இல்லாமல் அது ஒரு ரவுடி கும்பல்கிட்ட விட்டு கொடுத்து என்னை தொடர்ந்து மிரட்டி வந்தார். அது மட்டும் இல்லை, என் பிள்ளை வீட்டில் இருந்த பிள்ளை வர ரொம்ப மிரட்டிட்டாங்க. இது ரொம்ப ஒரு வருத்தமான விஷயம் தான். ரொம்ப என்னடா செய்ய அப்படின்னு நான் ஒரு என்ன செய்ய அறியாமலே இந்த விஷயத்தை ரகசியமாக வச்சு வச்சு அவங்க சொல்லிட்ட ஆள்கிட்டெல்லாம் நாங்கள் பேசி பேசி வந்தோம். ஆனால் அவங்க அளவுக்கு அதிகமான அமௌண்ட்டு, அந்த வட்டியை வாங்கின அமௌண்ட்டை பேச மாட்டாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த நிலம் இன்னைக்கு எவ்வளோ மதிப்பு பார்த்துக்க அப்படின்னு சொல்லி நிலத்துக்கு மொத்த மதிப்பு எடுத்து இவ்வளோ தந்தால் தான் முடிக்க முடியும் அப்படின்னு என்ன தொடர்ந்து மிரட்டி இருந்தனால எனக்கு ஒன்றும் அறியாமல் அப்படி இருந்தேன். எனக்கு வீட்டில் இதனால் பயங்கர பிரச்சனை, எனக்கு நிம்மதி கிடையாது, தூக்கம் கிடையாது, என்னடா செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அந்த வீடை பார்த்துருங்க. அவர் ரெண்டாயிரத்தி எட்டில் அந்த வீடை வந்து அப்படியே எங்களை ஏமாற்றி வாங்கி நான் தான் அந்த தொடர்ந்து அந்த வீட்டு வரி கட்டி வந்திருக்கேன், தண்ணி வரி கட்டி வந்திருக்கேன், எல்லாமே நான் தான் கட்டி வந்திருக்கேன். அது மாதிரி கடைசியில் இப்போ ரீசெண்டாக தான் அவங்க பேரெல்லாம் மாற்றி என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு டாக்டர், ஒரு மருத்துவர், அரசாங்க மருத்துவர் பேரில் டாக்குமெண்ட்டை மாற்றி வச்சுக்கிட்டு என்னை ரொம்ப மிரட்டிட்டாங்க. உங்கள் டாக்குமெண்ட்டை விற்றுட்டு எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படிலாம் சொல்லிட்டாங்க. நாங்கள் எவ்வளோ பேரம் பேசி எத்தனை பேர் அவங்க எதுக்குமே அடங்கப்படலை. அந்த ஆவேசத்தில் நான் வந்து தொடர்ந்து இதே வீட்டில் இருந்துட்டு வரேன். ஒரு ஆள் வாங்குறாருன்னா என்ன செய்யணும்? இந்த வீட்டில் ஆள் இருக்கா, நம்ம வாங்கக்கூடிய பத்திரம் கரெக்டாக இருக்கா, அந்த இடம் அதில் இருக்கான்னு அளந்து பார்த்து வாங்கணும். அவர் ஏன்ட்ட வேற பத்திரம் அவர் வேக்கி கொடுத்துருந்தாருன்னா நான் அந்த வீட்டில் இருக்க முடியாது. நாற்பத்தேழு வருஷம் அந்த வீட்டில் இன்னைக்கு வரை இருந்துட்டு வரேன். இதை சுற்றி விசாரிக்கலாம். நான் இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல எண்ணத்தோடு வாழ்ந்து வர முடியாது. என்னை யார்ட்டையும் விசாரிக்கலாம். ஒரு பீடி சிகரெட்டோ தண்ணி அடியோ கிடையாது. நான் பல பேர் ரத்த தானம் பண்ணுவேன், ஊருக்காண்டி உழைப்பேன். நான் ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் புட்டல இலக்கில் மாணவர்களுக்கு பேரை நடத்திட்டு வரேன். இதான் தொழில். யாருக்காண்டி எந்த விஷயம் ஹெல்ப் பண்ணுவேனே தவிர என்கிட்ட எந்த ஒரு கெட்ட பழக்கம் கிடையாது. நான் வந்து ஆர்எஸ்எஸ், பிஜேபி, சமய வகுப்பு, விஸ்வ இந்து பரிஷத்து இப்படி எல்லா இயக்கங்களையும் சமூக சிந்தபடி மக்களுக்கு சேவை செஞ்சு யார்கிட்ட வேணால் விசாரிங்க, என்னை பற்றி எவர்கிட்ட வேணால் விசாரிங்க. எங்கள் ஊரில் அந்த அக்கறையில் தான் நான் அந்த ஊரில் வாழ்ந்துட்டு வரேன். இன்றைக்கு வர நல்ல மதிப்போடு இருக்குது. நான் யாருக்கும் ஒரு ரவுடி கிடையாது, ஒரு கட்ட பஞ்சாயத்து என்கிட்ட கிடையாது, யாருக்கு காசு ஆர்டர் பட கிடையாது, ஒரு காசு வரை யாருக்கும் கடன் கிடையாது. இந்த மாதிரி ஒரு நல்லெண்ணத்தை அடிப்படையில் எல்லாத்தையும் சகஜமாக பழகிட்டு வரேன். இது வந்து எல்லா கட்சிக்காரன்டையும் பழகும். இல்லை அதிமுக காரனாக இருந்தாலும் சரி தான், அது திமுகவாக இருந்தாலும் சரி தான், எந்த கட்சிக்காரன் வந்தாலும் அவங்களுக்கு நான் ஒரு ஆலோசனை சொல்கிறது, அவங்களுக்கு நல்வழிப்படுத்துறது, இப்படி நான் எல்லா நம் நண்பர்களையும் என் சர்க்கிளில் வச்சுட்டு இருந்தேன். இந்த மாதிரி தான் நான் வாழ்ந்துட்டு வந்தேன். சரியா? ஆனால் இந்த ரவுடி கும்பல் ஏன்டா இந்த மிரட்டி மிரட்டி பணம் வாங்க ஆசைப்பட்டு நான் சொல்கிறேன், ஐயா நான் காசு வாங்கலை, நான் காசு வாங்க தந்த தந்த காசுக்கு நான் ஆதாரம் வச்சிருக்கேன், எல்லாம் அவங்ககிட்ட தந்தாச்சு. என்ன விட்டுருங்கன்னு சொன்னாலும் என்னை தொடர்ந்து மிரட்டி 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 கடைசியாக கடைசியில் அந்த வெள்ளிக்கிழமை இந்த வீட்டை வந்து இடித்து தரமட்டம் ஆகிட்டாங்க. பாருங்க, எல்லாம் கம்ப்ளீட்டாக இல்லாமல் ஆகிட்டாங்க. ஓ ஒன்றுமே இல்லை என் வீட்டில். நான் தூக்கம் கிடையாது. என்னுடைய மனைவி வந்து ஒரு முன்னாள் இராணுவ மருத்துவமனையில் படித்து வராங்க. என் பிள்ளை டென்த்து படிக்கிறா, இப்போ தான் பரீட்சை நடந்துட்டு இருக்கு. நான் ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் நடத்தி வரேன். இப்படி ஒரு நல்லெண்ணெய் ஒரு ஸ்டாண்டர்டாக நாங்கள் வாழ்ந்துட்டு வரோம். அதெல்லாம் பொருட்படுத்தாமல் இங்கேருந்து நகை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நான் ஏற்கனவே அவருக்கு கொடுத்துருந்த நிறைய ஆவணங்கள் என்ன உண்டு, அதே அடித்து பறித்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அது பிறகு நான் கம்ப்யூட்டர் சென்டர் வச்சுருந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. என் அம்மாவுடைய இறந்த நகை இதுக்குள்ளே இருந்து அதை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இது போல் பலதரப்பட்ட ஆவணங்கள்லாம் பிடிச்சி பறித்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த ரவுடி கும்பல் வந்து சேர்ந்து நான் இப்போ என்ன கண்டிஷனில் இருக்கேன்னா, நான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல. நான் குடும்பத்தோடு தற்கொலை பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை நான் தள்ளப்பட்டிருக்கேன். மனசு வந்து ஸ்ட்ரெச் ஆகி ஒரு கிறுக்கு பிடிச்ச மாதிரி நான் இருந்துகிட்டு இருக்கேன். அதனால தான் இது மக்களுக்கு தெரியட்டு இந்த மாதிரி யாரை மாட்டிறாங்க வேண்டி தான் ஒரு வீடியோ நேற்று எல்லாம் தெரியப்படுத்தியிருந்தேன். இன்றைக்கி இது மக்களுக்கு தெரியப்படுத்த வந்த உண்மையை அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் இந்த சமுதாயம் என்ன காப்பாற்றணும், இல்லைன்னா நாங்கள் குடும்பத்தோட ஒரு தற்கொலை பண்ணக்கூடிய சூழ்நிலையில நான் கிறுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துகிட்டு இருக்கேன். ஆகவே எல்லாரும் இந்த மாதிரி விஷயத்த இப்படி ஒரு ரவுடி கும்பல் இந்த மாதிரி மிரட்டுறாங்க. இப்படி தேவைக்கு அதிகமாக அவங்க வாங்கின பணத்தை வச்சு கேட்க மாட்டாங்க. கள்ளத்தனமாக கிரயம் பண்ணி என்ன ஒருத்தருக்காண்டி பணத்தை நான் மாட்டி இன்னைக்கு சீரழிஞ்சு நிற்கிறேன்.
நான் வாங்கியிருந்தா கூட பிரச்சனை இல்லை, நான் விட்டு போயிருப்பேன். இதுக்காண்டி நான் போராட போகிறது இல்லை. நான் வாங்கியிருந்தா கண்டிப்பாக போராட மாட்டேன். நான் அப்படி எனக்கு வாங்க வேண்டிய தேவையில்லை. நான் ஒரு ரூபா கிடச்சா அதை அதை வச்சு நான் வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு நல்ல இடத்துல உள்ளவங்க யார்கிட்ட நான் விசாரிக்கலாம். இப்படி ஒரு சூழ்நிலை அவங்க ஏன்டா என்ன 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 ரவுடி கும்பல் பறித்து இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ ஒரு மருத்துவர் பேரில் டாக்குமெண்ட்டை மாற்றி வச்சுட்டு என்னை மிரட்டிட்டு இருக்காங்க. அதனாலே சமூகம் எனக்கு ஆதரவு தரணும். அப்படி இல்லாத பட்சத்தில் நாங்கள் குடும்பத்தோடு தற்கொலை பண்ண வேண்டிய முடிவு தான் நாங்கள் இருந்துட்டு இருக்கோம். வேறு வழியே இல்லை. இதுதான் என்னுடைய இறுதி முடிவுன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். இது எல்லாரும் இந்த மாதிரி இந்த விஷயத்தை தெரிஞ்சு எல்லாரும் விழிப்பாக இருக்கணுங்கிறா ஒரு விழிப்புணர்வு ஆடியோவை நான் இதை வெளியிடுறேன். நன்றி, வணக்கம்.